என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். தமிழக அரசியல் தலைவர்கள் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி என்ன அறிவிப்பை வெளியிடப் போகிறது என்பது வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சிறப்பு பொதுக்குழுவில் அதற்கான அறிவிப்பை மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருகின்ற பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி சிறப்பு பொதுக்குழு சென்னையில் கூடும் என்று அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இந்த சிறப்பு பொதுக்குழு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிடும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த ஊடகங்களின் பார்வைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழுவின் மீதுதான் இப்பொழுது திரும்பி இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தில் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுடைய தேர்தல் நிலைப்பாட்டை வெளியிடவில்லை என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ஒரு பத்திரிகையாளர், தொடர்ந்து அவர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவே பேசி வருகின்ற ஒரு பத்திரிகையாளர், அவர்தான் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வன்மத்தையும் கக்கி கொண்டிருக்கின்ற ஒரு பத்திரிகையாளர். அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்று தன்னை தானே சொல்லிக் கொள்ளுவார். அந்த பத்திரிகையாளர் சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடன் கூட்டணிக்கு கண்டிப்பாக போய்விடும் என்று அந்த பத்திரிகையாளர் ஒரு செய்தி சேனலிலே செய்தி வெளியிடுகிறார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த இடத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடனோ அதிமுகவுடனோ கூட்டணி என்ற பேச்சை பாட்டாளி மக்கள் கட்சி இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஒருபோதும் சொல்லவில்லை. காரணம் என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பே தெளிவாக கூறியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் இலக்கு 2026. அந்த 2026இல் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும். அதற்காக இப்பொழுதிருந்தே எங்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கிதான் இருக்கும் என்று தொடர்ந்து அவர் ஊடகங்களில் பேசி வருகிறார். இதையெல்லாம் அறிந்து கொண்ட பிறகும் கூட மீண்டும் மீண்டும் அந்த பத்திரிகையாளர் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை அதிமுகவுடன் சென்றுவிடும், இந்த முறை திமுகவுடன் சென்றுவிடும் என்று தொடர்ந்து அவர் பேசி வருவது உண்மையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி போன்று ஒரு கட்சி தனியாகவோ ஒரு தனி பலத்துடன் ஒரு கட்சி தமிழகத்தில் வளர்ந்துவிடக் கூடாது என்பதில் மிக உறுதியாக இருக்கின்ற பத்திரிகையாளர்களில் மிக முக்கியமானவர் தான் அந்த பத்திரிகையாளர். ஏன்னா இன்னைக்கு இங்க தாளம் தட்டுவாரு, நாளைக்கு அங்க போய் தாளம் தட்டுவார். ஏன்னா அவர் வந்துட்டு உண்மையை பேசுறது இல்லை. ஏன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாறி மாறி ஜால்ரா அடிச்சிட்டு இருந்தவர் தான் அவரு. இப்போ வந்துட்டு நிரந்தரமா திமுகவுடைய ஜால்ராவா இருந்து இப்ப பிஜேபியுடைய ஜால்ராவா மாறி இருக்கிறாரு அவர். விடுங்க, அவரை மாறி எத்தனையோ பேரை பார்த்துட்டோம் நம்ம. தமிழக அரசியல், தமிழக ஊடகவியலாளர்கள்ல இவரை மாதிரி நம்ம எத்தனையோ பேரை கடந்து வந்துட்டோம். ஏன்னா அவர்களுடைய முகங்களெல்லாம் நம்ம வந்துட்டு பல முறை கிழிச்சிட்டோம். அவருடைய பொய்யான செய்தி வெளியிடல் எல்லாத்தையும் நம்ம பல முறை கிழிச்சிட்டோம். இதுக்கு மேல வந்துட்டு அவங்களுக்கு எடுப்படாது, நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலாம். 2026 வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் இலக்காக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் வந்துட்டு மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு இங்க கூட்டணி வைக்கும், அங்க கூட்டணி வைக்கும், அங்க கூட்டணி வைக்கும், இதெல்லாம் வந்துட்டு வியூகங்களின் அடிப்படையில இந்த பத்திரிகையாளர்கள், யூடியூப்ல பேசுறவங்க, செய்தி சேனல்கள்ல பேசுறவங்க, இவங்கெல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி அவங்கவுங்க ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் வந்துட்டு எப்பவுமே கொள்கை பிடிப்போடு இருப்பவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள். திமுகவில் இருப்பவர்கள்லாம் வந்து கோழி பிரியாணிக்கும் கோட்டருக்கும் இருக்கிறவங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் இன உணர்வும் கொள்கை பிடிப்பும் அவர்களிடமிருந்து ஒருபோதும் மாறாது. அப்படிப்பட்ட தொண்டர்கள் தான் இன்று வரையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களாக சங்கம் தொடங்கிய காலம் தொட்டு இன்று வரையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தடம் மாறாமல் பயணித்துக் கொண்டிருக்கின்ற லட்சக்கணக்கான தொண்டர்களில் நானும் ஒருவன் என்று சொல்லுவதில் பெருமை கொள்ளுகிறேன். அப்படிப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மருத்துவர் ஐயா அவர்கள் பொதுக்குழுவில் எந்த முடிவு வேண்டுமென்றாலும் எடுக்கலாம். ஏனென்றால் அவர் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அந்த முடிவில் மக்களின் நலன் சார்ந்திருக்கும். அப்படி ஒரு முடிவை தான் எப்பொழுதுமே மருத்துவர் ஐயா அவர்கள் எடுப்பார். அந்த முடிவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு உறுதியாக மருத்துவர் ஐயாவின் பக்கம்தான் நிற்கும். அதனால பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் எப்பொழுதுமே மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அது தமிழக மக்களின் நலன் சார்ந்து இருக்கும். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சி இன்னொரு முடிவில் உறுதியாக இருக்கும். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க வேண்டாம். 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது எப்பொழுதோ சட்டமாக்கி நிறைவேற்றி மக்களுக்கு கொடுத்திருக்க வேண்டியது. ஆனால் அதை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டே 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுக்க மறுக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல முடியும். ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல தெளிவா சொல்லிடுச்சு, 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழக சட்டமன்றத்திற்கு கொடுப்பதற்கான அத்தனை அதிகாரமும் இருக்கிறது. ஆனால் சிறப்பு சட்டம் இயற்றி அதற்கான டேட்டாவை நீங்க சமர்ப்பிங்க.
சிறப்பு சட்டம் இயற்றி அதற்கான தரவுகளை வைத்து நீங்கள் சட்டமன்றத்தில் கொடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்லிட்டாங்க. நீதிமன்றம் சொன்னது என்ன? அதற்கான டேட்டா, அதற்கான தரவுகளை நீங்கள் சமர்ப்பிச்சிடுங்க. தரவுகளை வைத்துவிட்டு இடஒதுக்கீடு கொடுப்பதில் நீதிமன்றத்திற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று ஏற்கனவே நீதிமன்றம் தெளிவாக கூறிவிட்டது. நீதிமன்றம் கூறிவிட்ட பிறகும் கூட 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை தமிழக சட்டமன்றத்தில் சிறப்பு சட்டம் இயற்றி எப்பொழுதோ வழங்கி இருக்க வேண்டும் தமிழக முதலமைச்சர். ஏனென்றால் உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் தெளிவாக கூறிவிட்டது, தமிழக சட்டமன்றத்திற்கு சிறப்பு சட்டம் இயற்றி 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வன்னியர் சமூகத்து மக்களுக்கு கொடுப்பதற்கு எந்த தடையும் இல்லை என்று நீதிமன்றம் கூறிவிட்டது. ஆண்டுகள் உருண்டோடிவிட்டது. ஆனால் இதுவரையில் தமிழக முதலமைச்சர் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டின் மீது எந்த ஒரு சிறு அக்கறையும் கொள்ளவில்லை. 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்பதில் மு க ஸ்டாலின் உறுதியாக இருக்கிறார். 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெறாமல் விடுவதில்லை என்று மருத்துவர் ஐயா அவர்கள் உறுதியாக இருக்கிறார். மு க ஸ்டாலினா மருத்துவர் ஐயாவா என்ற போட்டியில் மருத்துவர் ஐயா வென்றே காட்டுவார். மருத்துவர் ஐயாவின் போர் வீரர்களாக நாம் இருப்போம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் மருத்துவர் ஐயா என்ற அந்த மிகப்பெரிய தேரை நாம் இழுத்துச் செல்லுவோம். காரணம் என்னவென்றால் அந்த மிகப்பெரிய தேரின் நம்பிக்கை நீங்கள்தான். உங்களை நம்பிதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் இத்தனை போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார். இத்தனை ஆண்டுகளாக எப்பொழுதுமே மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்களை இழுத்துச் செல்லுகின்ற மிகப்பெரிய ஒரு தேராகத்தான் நமக்கு இருக்கிறார். ஸ்டாலினா இந்த ராமதாசா பார்த்து விடலாம் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் மேடையில் முழங்குகின்ற அளவிற்கு மு க ஸ்டாலினுடைய நிலை சென்றுவிடக் கூடாது என்றுதான் ஒரு முறைக்கு பல முறை மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்கு கோரிக்கையாகவும் வைத்து விட்டார். நேரடியாக உங்களிடம் வந்து 10.5 விழுக்காட்டு இடஒதுக்கீட்டின் மீது விரைந்து நடவடிக்கை எடுத்து சிறப்பு சட்டம் இயற்றி 10.5 விழுக்காட்டை கொடுத்து விடுங்கள் என்று நேரடியாகவும் கூறிவிட்டார். தமிழ்நாடு முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்றும் நேரடியாக உங்களிடம் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் கூறிவிட்டார். ஆனால் சமூக நீதியின் மீது அக்கறை கொண்டு ஒரு மிகப்பெரிய சமூக நீதி போராளியான மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு பல முறை கூறியும் 10.5 விழுக்காடு கொடுப்பதற்கு மனமில்லாமல் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பற்றி எந்த ஒரு கவலையும் கொள்ளாமல் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரும்பான்மை சமூகம் சீரழிந்து கிடக்கிறது என்பதை எல்முனை அளவு கூட எண்ணி பார்க்காமல் 40 ஆண்டுகளாக ஒரு சமூகம் போராடி கொண்டிருக்கிறது, இன்னமும் அந்த சமூகத்தை போராடுகின்ற நிலைக்கே நாம் தள்ளி கொண்டிருக்கிறோமே என்று ஒரு கணம் கூட எண்ணி பார்க்காமல் தொடர்ந்து புறக்கணித்து வரும் மு க ஸ்டாலின் அவர்களை 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கான அறிவிப்பு 2024 பாராளுமன்ற தேர்தலுக்குள் அறிவிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒருவேளை அப்படி அறிவித்து விட்டால் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கை பெறலாம் என்ற ஒரு வியூகம் கூட மு க ஸ்டாலின் அவர்கள் வகுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை என்றால் இந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு அவர்கள் களத்தில் நிற்கின்ற அந்த நேரத்தில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் கொடுத்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டு மீண்டும் வன்னியர்களை ஒரு முறை அந்த ஓட்டை நம்ம பறிச்சிடலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தையும் அவர் போடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால எந்த நேரத்தில் எப்பொழுது எது நடந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ள தயார். 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு இன்று கொடுங்கள், நாளை கொடுங்கள், நீங்கள் 2026 வரை கூட இழுத்து செல்லுங்கள். ஆனால் அந்த கிரெடிட்டை வந்துட்டு ஒருபோதும் திமுக எடுத்துக்கொள்ள முடியாது, அதிமுகவும் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெறுவதற்கு 40 ஆண்டு காலமாக போராடியது டாக்டர் ஐயா அவர்கள் தான். அவர் போராடிதான் பெற்றாரே தவிர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்னியர் மக்களே வாருங்கள், உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க போகிறேன் 10.5 விழுக்காடு என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழைத்து வாரி வழங்கிவிடவில்லை. இன்று வரையில் திமுகவின் அடிவரடிகள் பேசிக் கொண்டிருப்பது என்ன? கடைசி நேரத்தில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை சட்டமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்ததுன்னு பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். நான் கேட்கறது என்னன்னா, ஒரு முதலமைச்சருடைய பதவி காலம் கடைசி அந்த செகண்ட் வரை அவர் இங்க ஒரு சைன் போடுறதுக்கு உரிமை இருக்கு, கடைசி செகண்ட் வரைக்கும் அவருக்கு ஒரு கையெழுத்து போட உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அரை மணி நேரம் முன்பு ஒரு சட்டத்தை அவங்க நிறைவேற்றினா அதுல என்ன குற்றத்தை உங்களால கண்டுபிடிச்சிட முடியும்? இதுவெல்லாம் இந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நீர்த்து போக செய்வதற்காக இவர்கள் பேசியது. இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கான். கடைசி அரை மணி நேரம், அரை மணி நேரம் முன்னாடி தானே செஞ்சாங்க, தப்பு இல்லையே. கடைசி நொடி பொழுது வரைக்கும் சட்டமன்றத்தில் சட்டங்களை இயற்றுவதற்கு சட்டமன்றத்திற்கு உரிமை இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது கடைசி நேரத்துல பண்ண என்ன, ஆட்சிக்கு வந்த உடனே பண்ண என்ன, எந்த நேரத்தில் பண்ணாலும் சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கும் பொழுதுதானே செய்தார்கள். சட்டமன்றம் அதிகாரத்தை இழந்து விட்ட பிறகு செய்யல இல்ல. அதை பத்தி ஒருத்தரனா பேசுறதுக்கு எவனுக்குனா துப்பு இருந்ததா?
பேச மாட்டீங்க. ஏன்னா பாமக காரன் தான் பேசுவான். வன்னியனா இருக்கிறவன் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டு கொத்தடிமையா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு வன்னியன் கூட கேள்வி கேட்கல. சட்டமன்றத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிற மானங்கட்ட துரைமுருகன் கேட்கல, சட்டமன்றத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிற MRK Panneerselvam கேட்கல, அப்போது பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக இருந்த சிவசங்கரும் கேட்கல. இவங்கெல்லாம் வன்னியர்கள் தான். அது மாதிரி 10.5 விழுக்காட்டை எப்படின்னா ஒரு வழியில நமக்காக பயன்படுத்திக்கலாம், நம்முடைய ஓட் பேங்கா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் வச்சிட்டு இருக்கிறாரு மு க ஸ்டாலின். ஆனா நீ எந்த பிளான் பண்ணி வச்சிருந்தாலும் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை மு க ஸ்டாலின் பகிரங்கமா வன்னியர் மக்களே வாருங்கள், உங்களுக்காக என்னுடைய தந்தையார் 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு என்னுடைய தந்தையார் வாரி வழங்கினார். இப்பொழுது 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு தனியாக நான் உள்ஒதுக்கீடாக வாரி வழங்கப் போகிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள் என்று மு க ஸ்டாலின் அறிவித்தாலும் கூட இனி வன்னியர்கள் உங்களுக்கு ஓட்டு மட்டும் போட மாட்டாங்க. அதை மட்டும் நான் உறுதியா சொல்றேன். ஏன் அப்படின்னா இந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொஞ்ச நஞ்சமான போராட்டங்களுக்கு மத்தியில கிடைக்கல. அவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியில் பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு வலிமை மிக்க ஒரு கட்சின்னு எல்லாருக்கும் தெரியும். 23 தொகுதிகளுக்கு அடங்கி போற இயக்கம் அல்ல பாட்டாளி மக்கள் கட்சின்னு எல்லாருக்கும் தெரியும். அவ்வளவு பெரிய உரிமைகளை எல்லாம் விட்டு கொடுத்து வெறும் 23 சட்டமன்ற தொகுதிகளை மட்டுமே பெற்றுக்கொண்டு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு சமூகத்தின் மக்களுக்கு கிடைத்தால் போதும், வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைத்தால் போதும், அந்த மக்கள் கல்வியிலேயோ வேலை வாய்ப்பிலேயோ ஓரளவிற்கு முன்னேறினால் போதும், அந்த மக்கள் அடுத்தடுத்து அவர்கள் பொருளாதார வளர்ச்சி பெற்று விடுவார்கள் என்ற அடிப்படையில மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய வலிமையெல்லாம் குறைத்து கொண்டு வெறும் 23 தொகுதிகளை பெற்றுக்கொண்டு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றால் தமிழகத்தில் இவ்வளவு பெரும்பான்மை சமூகமாக இருந்தும் இதுவரையில் அவர்களுக்கான உரிமைகள் கிடைக்காமல் வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் தெரிந்தும், அவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியில் அந்த உரிமை பெறப்பட்டது என்பது தெரிந்தும், தேனி போடி நாயக்கனூர்ல போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்ஒதுக்கீடு என்று ஒன்று சட்டமன்றத்திலே அறிவிக்கும் பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று ஓட்டு வாங்குறதுக்காக போய் நீ தேனியில தூத்தி விட்டுட்டு வந்து அடுத்து உன்னுடைய மைத்துனரை விட்டு முதல் வழக்கை தொடுக்க செய்து அதன் பிறகு 10.5ற்கு எதிராக 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்தில் விழுந்து கடைசியில் 10.5 விழுக்காட்டை உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போய் ரத்து செய்தீங்க. அந்த மக்கள் உங்களுக்கு மீண்டும் ஓட்டு போடுவாங்களா? வன்னியர்களுக்கு இவ்வளவு துரோகங்களை திமுக இழைத்தும் ஒரு வன்னிய மீண்டும் உனக்கு ஓட்டு போடுறான் திமுகவுக்குன்னா அவனெல்லாம் வன்னியன்னு ஏற்றுக்க முடியாது.
அவனை வன்னியன்னு ஏற்றுக்க முடியாது. நான் வந்துட்டு எல்லா வன்னியர்களுக்கும் சொல்றது, உங்களை சாதி வெறியர்களா இருக்க சொல்லலை. அது மிகப்பெரிய தவறு. ஒரு மனிதனுக்கு சாதி வெறி என்பது கூடாது. அது வன்னியர்களுக்கு எள் முனையளவு கூட இல்லை, அது எனக்கு தெரியும். ஆனா கொஞ்சம் பற்று வையுங்க, உங்க இனத்தின் மீது கொஞ்சம் பற்று வையுங்கன்னு கேட்கிறேன். ஏன்னா அந்த பற்றாவது இருந்தாதான் உங்களுக்கான உரிமையாவது பெற முடியும். நீங்க உங்களுடைய வாழ்க்கை முடிந்திருந்தா கூட அடுத்து வரப்போற தலைமுறைக்கு, உன் பிள்ளைக்கு, உன் பேர பிள்ளைக்கு கொஞ்சம் உரிமையை வாங்கி கொடுத்துட்டு போங்க இந்த மண்ணுல. அவங்களும் இருக்கிற எல்லா மக்களோடும் சமமா இங்க வாழட்டும் அப்படின்னு தான் நான் கேட்கிறேன். இத்தனை ஆண்டு காலமா பரம்பரை பரம்பரையா அதிமுக, பரம்பரை பரம்பரையா திமுக, என்ன செஞ்சுது அதிமுகவும் திமுகவுக்கும்? நீங்க நடு ரோட்ல நின்னது தானே மிச்சம். ராமதாசுங்கிற ஒரு மனிதர் வராத இருந்திருந்தா தமிழ்நாட்டுல இன்னைக்கு வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டுல வாழ்வு என்பதே இருந்திருக்கு. இன்னைக்கு திமுகவுல வன்னியர்களுக்கு சீட்டு கொடுக்குது திமுக, தேடி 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 சீட்டு கொடுக்குது அதிமுக. இதுக்கு காரணம் பாமக. மருத்துவர் ஐயாங்கிற ஒரு ஆளுமை, பாமகங்கிற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டுல இல்லாத இருந்திருந்தா எதிர்கட்சியில இருக்கிற வன்னியர்கள் கொடி பிடிக்கவும் கோஷம் போட மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருந்தார்களே தவிர வேறு எதற்கும் பயன்படுத்தவில்லை பாமகவிற்கு முன்பு. பாமகவிற்கு பின்பு வன்னியர்களுக்கு இந்த இரண்டு இயக்கங்களிலும் ஓரளவிற்கு வாய்ப்பு கிடைத்தது. இதுக்கெல்லாம் காரணம் பாமக தான். பாமக என்ற ஒரு இயக்கம் இல்லைன்னா வன்னியர்களுக்கு வாழ்க்கையே இல்லை. அந்த நிலையில்தான் இவர்கள் ஏற்கனவே வைத்திருந்தார்கள். அந்த நிலை அப்படியே தொடர்ந்திருக்கும். அதை மாற்றி காட்டியவர் மருத்துவர் ஐயா. வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவர் ஐயா என்பது வார்த்தை அல்ல, அது வரலாறு. முதல்ல அதை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.